நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டுக்கு ரொமான்ஸுக்கு எவ்வளோ மார்க் போடுவீங்க?
நான் 100 கொடுப்பேன் சார்.
100க்கு 100 கொடுத்துருவீங்க.
அவர் சின்ன பிள்ளை மாதிரி சண்டையெல்லாம் போட்டு முடிச்சிருவார் சார். எல்லா சண்டையுமே போட்டு முடிச்சிருவார். அடி கும்பு கும்முன்னு கும்மிடுவார், நானும் கும்மி விட்டுருவேன் சார். ரெண்டு பேருமே அடிச்சுக்குவோம். சண்டை போட்டு முடிச்சோன்னே மீனா அப்படின்றார். நானும் பார்த்துட்டே இருப்பேன். வெக்கமா இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன் சார். இல்லையே அப்படின்றார். நான் அவர் சிரிச்சோன்னே நானும் சிரிச்சிருவேன் சார்.
என் ஹஸ்பண்ட்க்கு 100க்கு 200 கொடுக்கலாம் சார்.
100க்கு 200 ரொமான்ஸில்.
ஆமாம் ஆமாம் சார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் மாமியாருக்கும் எனக்கும் சண்டை வந்துடும் சார். இவர் எங்கள் மாமியார் வந்தோடனே சொல்லுவாங்க, உன் பொண்டாட்டி இந்த மாதிரிலாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணுவார்னா, இதோ கேட்குறமா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே கூப்பிட்டு போய் தாப்பால் போட்டு அடிக்கிற மாதிரி சவுண்டெல்லாம் பேசுவார். ஆனால் எங்கள் உண்மையில ஆக்சுவலாக என்ன பண்ணுவார்னா, ஹக் பண்ணி கிஸ் பண்ணிட்டு இருப்பார்.
வெளியில் கேட்டால் அம்மா நினைப்பாங்க, பையன் நமக்கோசரம் பரவாயில்ல போய் பொண்டாட்டி கேட்டுட்டா நினைப்பாங்க. பொண்டாட்டி என்ன நினைப்பாங்க, பரவாயில்ல நமக்கோசரம் வந்து புருஷன் மாமியார்கிட்ட கூட சண்டை போட்டுட்டு நமக்கோசரம் எல்லா வேலையும் பண்ணுறாரு அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
ஆ,
ஆனால் நானா நினைப்பேன்னா, இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்கிட்டு என்னைய மட்டும் காப்பாற்று கடவுளேன்ற மாதிரி தான் அந்த நைட்டை ஓட்டுவோம் சார்.
அப்போ நீ நடிச்சிருக்க, டபுள் கேம் ஆடிருக்க, உனக்கு கேன்சல். 100க்கு 50 கூட உனக்கு கொடுக்கக்கூடாது மார்க்கு.
லவ்லாம் இல்லாமலாம் இருக்காதுங்க சார்.
இது வரைக்கும் ஒரு ரோஸ் கூட எனக்கு வாங்கி கொடுத்ததில்ல. அது ஏன்னு கேளுங்க சார்.
அவங்க கேட்குறது ஒரு ஒத்த ரோசா, ஒரு முளை மல்லிகைப்பூ, அது போகிற போக்கில் வாங்கி கொடுத்தா என்ன?
ரோஸ் வாங்கலாம்னு நினைப்பேன் சார். சரி எதுக்கு அந்த ஒரு 10 ரூபா வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு அப்படின்னு ஃபீல் பண்ணிவிட்டு அந்த 10 ரூபாய் திரும்ப பாக்கெட்டில் வச்சுட்டு வீட்டு உள்ளார போயிடுவோம் சார்.
எனக்கு ஒன்று புரியல, நீங்களாம் எந்த தைரியத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? வெளியில் கூட்டு போனால் பெட்ரோல் செலவாயிருங்கிறாரு ஒருத்தர், இன்னொருத்தர் ரோஸ் கேட்டால் 10 ரூபா செலவுங்கிறாரு. அவர் என்னடான்னு கேட்டால், சார் நான் வாழ்க்கையோட கமிட்மெண்ட்டுக்கு ஓடிட்டு இருக்கேன் சார், இவங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமான்னு அங்கே உட்காந்து அவர் சொல்கிறாரு. இதுக்கிடையில ஒரு மாங்காய் கதை வேற. என்னப்பா நினச்சிருக்கீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. சொல்லுங்க, வேற யார் மார்க்கு?
நான் எங்கள் வீட்டுக்காருக்கு 100% மார்க் கொடுப்பேன்.
ஆ,
எப்படின்னா, என் பையனே வந்து எங்களை கலாய்க்கிற அளவுக்கு எங்கள் வீட்டுக்காரர் ரொமான்ஸ் பண்ணுவார். எப்படின்னா, ஆமாம், எப்படின்னா நாங்கள் ரொம்ப அடிச்சுப்போம்.
பையனே கலாய்க்கிற அளவுக்கு ரொமான்ஸ் பண்ணுவார். ம்,
இன்றைக்கி நாங்கள் செம்மையாக அடிச்சுக்கணும்னா அடுத்த செகண்டே நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் இருப்போம். அப்படி ஒரு ரியாக்ஷன் அவர் ஃபேஸில் கொடுப்பாரு. அதுலேயே நான் கவுந்துருவேன்.
ஃபேஸ் டு ஃபேஸ் கிட்ட இருக்கும்போது அந்த கண்ணை பார்ப்போம் சார்.
ஆ,
அவங்க அந்த கண்ணை பார்த்து அதுலேயே தெரிஞ்சிடும் சார்.
இல்லை அதை பார்த்து செய்யுங்களேன், நான் பார்க்குறேன்.
இங்கே எப்படி சார் அவ்வளோ தூரம் டிஃப்ரெண்ட் இருக்கும் இல்லையா சார்? எனக்கு கிட்ட இருந்தாலும் பண்ணுவேன் சார்.
ஆ, கிட்டையா வாங்க, கீழே இறங்கி வாங்க.
அவங்க லாங்கில்
வாம்மா, நீ வாம்மா.
இல்லை, அவங்க சண்டை போடும் போது அந்த ரியாக்ஷன் கொடுக்கும் போது அவங்க சிரிச்சிருவாங்க.
அவங்க இப்போ கோவத்தில் இருக்கணும் உங்களுக்கு.
கோவத்தில் இருக்கணும். கோவப்படு.
நீ என்கிட்ட பேசாத, என்னை எத்தனை நாள் திட்டினால இனிமேல் என்கிட்ட பேசாத,
நான் என்ன உன்னை திட்டினேன்? எல்லாத்துக்கும் கோச்சினே இருந்தா
சும்மா மூஞ்ச காமிச்சுன்னு இருந்தா நான் என்ன பண்ண முடியும்?
ம்.
இந்த அளவுக்கு.
டைமி பாப்பர்ட் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை 9 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.